ஏண்டாடே சனி பிடிச்சவனே, மணிப்படி பெண்களை பார்த்தேன் நீ?
பெண்களை பார்த்திருக்கிறேன், ஆனா உன்னை போல சூப்பர் பெண்களை இப்பதான் பாக்குறேன்.
பெண்களை பார்த்திருக்கிற என்ன மாதிரி ஆளை பார்த்ததே இல்லை.
ஆமா, இப்பதான் பாக்குறேன்.
அதுக்காக
பியூட்டிஃபுல் லேடி,
இவர் பியூட்டிஃபுல் லேடி.
உனக்கு நான் வாங்கி தரேன் பாடி.
யாருக்கு?
உனக்கு அதை மாட்டிக்கிற அந்த கைனிக்கா வாடி.
இந்த பாருங்க, எனக்கு அந்த பாடியில வேண்டாம், அந்த பாடி எடுத்து உங்க அம்மா கொடு. நம்ம கிராக்கி வரும்.
என்மேடியா
உங்க அம்மாவுக்கு எடுத்து கிராக்கி.
அதெல்லாம் எங்க அம்மா கேத்துக்கிறாய்க்கு, உன் கிராய்க்கு எல்லாம் அதோ
ஆமா, என் கிராக்கி யாருமே இல்லடா.
அது உட்காராங்க பின்னாடி.
அவங்க நாலு பேரா?
இந்த பக்கம் ஒரு நாலு பேர் இருந்தாங்க, போயிட்டாங்க.
சொல்லு.
ஓ பாடி எங்க அம்மாவுக்கு வாங்கி தரது எங்க அப்பா இருக்கிறாரு.
ஒப்ப சேர்த்து ஒன்பது வருஷம் ஆச்சே. டேய், உங்க அம்மா கால தனக்கு இருக்கிறா?
ஓ எங்க அப்பா தான் சேர்த்துட்டாரு, எங்க சித்தப்பா இல்ல.
கொஞ்சம் கூட வெக்கம் சக்கம் ஈனமான சூடு சொன்னுக்குதா அப்புறமா.
என்னமா
பெத்த தாய் சித்தப்பட்ட வாங்கி சொல்றானே. டேய்,
மோ வெக்கப்பட்ட போய்க்க முடியுமா? அப்படி இப்படின்னு சண்டை போட்டுனா ஒரு நூறு ரூபாய் கொடுப்பாரு.
அப்படி இப்படி
அப்படியே
அப்படி இப்படி சண்டை போட்டுனா எவனா போய் சண்டை சண்டை போட்டுனா ஒரு நூறு ரூபாய் கொடுப்பாரு.
அப்படி இப்படி சண்டை போட்டா நூறு ரூபாய் கொடுப்பாரு.
அதெல்லாம் இங்க கம்முன்னு வந்து இருக்க வேண்டியதுதான்.
நூறு ரூபாய் எங்க உங்க அம்மா விட்டு வாங்கி தோன்ற. இந்த ஜென்மம் தேவையா? இந்த பொழைப்பு தேவையா?
என்ன பண்றது என்ன பண்றது, மானங்கட்டு ஜென்மம் தான் போயிச்சுங்க.
சரி, பொதுப்பட்டம்.
துட்டு வாங்கன்னு போவே பார்த்துல அவங்க அம்மா
ஆமா, அவங்க அம்மா பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கலாம்.
ஆமா
நம்ம அம்மா நூறு ரூபாய் வாங்கினாலும் போறா, வாங்காட்டே போப்பாரா?
வார்த்தையா சமம் ஒண்ணு.
வர நூறு ரூபாய் சும்மா விடுன்னு பாத்திரம் விட்டுது.
மோ நான் நேற்று காலையில உட்காந்து பஸ் பேர் துட்டு இல்லாம எங்க சித்தப்பா வந்தாரு, நூறு ரூபாய் கொடுத்தாரு, போய் வாடா அப்படா அப்படின்னாரு. இப்ப ரெண்டு நாள் அவங்க ஃப்ரீயா இருக்கிறாங்க பாரு.
இவன் வீட்டுல இருந்தே அவங்க சித்தப்பாக்கு போராட்டம்
ஆ
அப்படியா?
வந்துரு. அதனால நூறு ரூபாய் நூறு ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சிருக்கு.
அதனால கூடி ஏண்டா சித்தப்பா எங்க இருக்கிறாரு?
கூட்டின்னு வந்துக்கிறமா கூத்துக்க.
வாங்கி போறான்.
கூடவே உங்க அம்மா கேது என்ன ஆகுது?
ஆமா உன்னா சித்தப்பா விட்டு வந்துக்கிறேன்.
அடப்பா, விட்டு வாங்கி தோன்ற.
ஒரே சித்தப்பா ஒரு நூறு ரூபாயில போய்க்க முடியுமா?
என்னப்பா? ஆமா ஆமா ஆமா. ஏய், எங்கடா இருக்காரு?
பட்டர் பிஸ்கெட்
பட்டர் பிஸ்கெட்டா?
இது இத பொம்பளை
நானுமா கேள்வி வருதா? ஏப்பா பட்டர் லிங்கி கட்டினு வந்துக்குது, அது மாய்ச்சிக்குது. இது இந்த காலத்துல யாரு பொம்பளை யாரு ஆம்பளை யாரு கேள்வி தெரியுது அம்மா?
பாவாடமா
எல்லாம் ஒன்னாக்குதுங்க, என்ன பண்றது?
ஆமா,
ஆம்பளை எப்படிங்கிறா, பொம்பளை எப்படிங்கிறா?
மோ மாமா இத பொம்பளைங்க கிட்ட தான் கேட்கணும்.
கேளுப்பா.
பூரி சுட்டு வச்சா தொட்டுக்கிறதுக்கு என்ன செய்வீங்க? ஆ
ஆ சொல்லுப்பா. பூரி செய்தாங்க, பூரி கிழங்கு வைப்பாங்க, பூரி குருமா செய்வாங்கடா பெண்கள் எல்லாம்.
யாருன்னா எடுத்து போய் பட்டர் பிஸ்கெட்ல தொட்டு துண்ணுவாங்களா பூரியா?
எந்த பொட்டை பாடு அப்படி சாப்பிட்டுவேன்.
அந்த பொட்டை பாரத்தை செய்தது.
ஏண்டா இவ்வளவு உயரத்துல வந்துக்கிறியே, கொஞ்சம் அறிவு புத்தி இருக்குதா?
எட்டு அடிக்கு மேல கறிய
யாராவது பட்டர் பிஸ்கெட்ல கொண்டு போய் பூரி தொட்டு சாப்பிடுவாங்களா? அறிவுக்கு தான் கேட்டேன். அறிவு அறிவுக்கு தான் கேட்டேன். அறிவு அறிவுக்கு தானே உங்களுக்கு?
மோ என்ன சித்து பாக்குறாருமா?
டே சொட்டே,
வெளியே வேண்டாம்.
யார போய் சொட்ட நீங்கிறா?
என்ன என்னடா லேட்டு? என்ன லேட்டு? என்ன என்னடா லேட்டு? என்ன என்ன லேட்டு? என்னடா லேட்டு?
வியாபாரம் பண்ணிட்டு வர டைல்ஸ் வியாபாரம்,
என்ன வியாபாரம்? என்ன வியாபாரம்? என்னடா வியாபாரம் பண்ணிட்டு வர்ற? வியாபாரம் பண்றானா? வியாபாரம் இவன் வச்சுதான் என் கையால வலிக்குதுங்க.
ஆமாமா
டைல்ஸ் வியாபாரம் வந்துட்டு டைல்ஸ் வியாபாரம்.
டைல்ஸ் வியாபாரமா?
நைஸ்மா
ஆமாங்க.
எனக்கு பார்க்கலாம்.
குனி குஞ்சாதான் பார்க்க முடியும்.
எனக்கு டேய் ஆமா
ஆமா
குறையா இருக்குதுடா சாமியாரம்மா கோயில் வாசல்ல.
ஆமாமா
அந்த ரேணுகம்மா வாசல்ல கொஞ்சம் குறை இருக்குது. டைல்ஸ் டைல்ஸ் ஓட்டணும்.
குறை இருக்குது, அதை போடணும்.
அதனால நல்ல ஒரு தரமான குவாலிட்டி டைல்ஸா பார்க்கணும்.
ஆ ஆமாமா
ஆமா
பத்தி மேரிதா
என்ன டேய் நல்ல தரமான டைல்ஸா பார்க்கணும்.
சொல்லுமா.
வாங்க.
ஆமாமா தட்டி பாருமா.
அன்புக்குரிய பாகூர் கிராமத்தாருக்குரிய தாய் தந்தைவர்கள், புதுமையான மாடல் புதிய டைல்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆமாமா
இந்த டைல்ஸை வந்து பார்த்து வாங்கலாம், தட்டி பார்த்து வாங்கலாம், நீங்க இழுத்து பார்த்து வாங்கலாம், கொட்டி பார்த்து வாங்கலாம், மோதி பார்த்து வாங்கலாம்.
தட்டி பார்த்து வாங்கலாம். ஆமா ஆமா
அதனால வந்து தட்டி பார்த்து வாங்க. வாயா வந்து வந்து
உஷாரா வராரு வதிரா.
வாங்க. தட்டாமலே போறீங்களே.
பதினாலு வருஷம் ஆகுது முடி வெட்டி.
ஆமா அமைதியா இருங்க. டைல்ஸ் தட்டி பார்த்து அமைதியா இருங்க.
எல்லாம் எல்லாம் அமைதியா இருங்க. டைல்ஸ் தட்டி பார்க்கணும்.
வாங்க.
மோ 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 கேட்கலமா?
கேட்கலாமா? ஒரு ஆளு கூட கேட்கலையே. பாப்பா சத்து கேட்கல.
மோ முக்கியமா நமக்கு திருவள்ளூருக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தாங்க பேரு சாமியாரம்மா.
ஆமா ஆ வாங்க.
அவங்க ரெண்டே பேர் கேட்கலையா? வா நில்லு.
என்னம்மா வாங்க. அப்படி
பா
கேச்சாமா? சாமியாரம்மா கேச்சிங்களா? கேட்கலையம்மா? கூட கேட்கலையுமா?
கேட்கலமா?
கேஸ் தலை போய்
தங்கச்சிம்மா கேச்சாடா?
கேட்கறதுக்கு பக்கத்துல கேட்கலையா? மோ
அதான் ப்ரோ கேச்சிங்களா?
கேட்கல கேட்கலமா?
கேட்கலையா? அவங்கள கூட கேட்கலையுமே. இப்படி எங்கம்மா போயிட்டு வரீங்க ராஜா? நீங்க வாங்க வாங்க.
இவங்க இவங்க வெயிட் பண்ணிருந்தாங்க. ஆளுங்க உங்க பொண்ணுங்களுக்கு வெயிட் பண்ணிருந்தாங்க.
அப்படி
கண்ணு கூசுதா?
ஆமா நல்லது. ஆமா நல்லா மழை இருக்குதுங்க. நல்லா நிமிருங்க கொஞ்சம்.
பா
நல்ல தரமான டைல்ஸ் இருக்குதுங்க.
ஆமாமா.
சரி, ஆமா,
மூளை காலி மூக்கை வரப்போது
ம்
சொல்லுமா.
அவங்க அம்மாவுக்கு பாடி தெரியுமே.
அவங்க சித்தி ஆகுதுமா.
ம், சித்திகா பாடி தரா, சித்திகா பாடி தரா, சித்திகா பாடி தரா, சித்திகா பாடி தரா, சித்திகா பாடி.
ஓ, அவர் கூட இல்லம்மா.
உன்னை யாரு?
சிவேதா
சிவேதாவா? சுவேதாடா, சிவேதா பேர் சரவன் பேர்.
சிவேதா.
எங்க சீ
என்னம்மா?
அண்ணாமா
ஏமா ஏமா ஏமா, கொஞ்சம் தூரம் நின்று பேசுமா நீ.
அண்ணாமா அண்ணாமா ஏண்டா
குழந்தைக்கு பல்லு கொஞ்சம் பெருசாக்குது, மேல கிள படப்போகுது.
டே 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 பாவி.
மனுஷன் பல் பட்டா விஷம். நான் சொல்லட்டுமா?
தேங்காய் திருநு.
பிரீதா தேங்காய் திருவிக்கின்னு காலையில ஆறு மணிக்கெல்லாம்
ஆ
டேய் பாவி
எவன் குத்துருங்க.
ம்
இது நாளைக்கு வந்து இதுக்கு போகுது.
பாவி.
டேய், அவங்க அம்மாளுக்கு பாடி வை தெரியுமே.
எனக்கு அம்மா ஆகுதுமா?
அம்மாளுக்கு பாடி வை தர, அம்மாளுக்கு பாடி வை.
ஏமா இரு இரு, என்ன கேட்டா? ஏமா இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்னடா
என்ன வா, என்ன கேட்ட இப்ப?
பாடி வை.
இதுக்கே ஒரு ஆள் பாடி வாங்கி தரணும்.
பாடி போ போடு போ.
சரி கூடாது. இவன் இவன் கூட இல்லம்மா.
ஆ முடியாது.
சரணா வா வா எப்பா வா.
ஓ ஓ ஓ ஓ டேய் கண்ணு ராஜா
ஏ பி ஆம்பளையா பொம்பளையா?
திராசு என்ன நீ கேட்கறது
டேய்
தெரு கண்ணுக்கு.
ஓ, இப்ப ஆம்பளை இருந்தா என்ன போல லோயர் போட்டுக்கணும், இல்ல பேண்ட் போட்டுக்கணும்.
ஆ
பொம்பளை இருந்தா இல்ல புடவை கட்டிக்கணும். ஆம்பளை மாரி வேஸ்ட் கட்டிக்கணும், பொம்பளை மாரி உள்ள பாவாடை கட்டிக்கணும். நான் எதை நம்புறது?
என்னை பார்த்து ஆம்பளை தெரியலனா?
ஆ, இப்படி நடப்பா ஸ்டெப்பா
ஆம்பளை தானே.
ஆ பாவடிச்ச காய்ச்சி ஆம்பட ஆம்பளடா நான்.
இப்படி நடக்காது. போடு ஆம்பளை, ஆம்பளை எங்க இருந்து வருவான்?
உள்ள என்ன காய்ச்சா
காட்டாத செய்யணும். காட்டிட்டு பப்ளிக் பண்ணிட்டு.
ஆட்டாம செஞ்சுற நீ.
பப்ளிக் பண்ண நைஸா போய்
ஆமா
ஏய், அவங்க அம்மாவுக்கு நீ பாடி வை தெரியுமே.
அவங்க அமெரிக்கா ஆயா வருமா?
அம்மளுக்கு ஆயிரத்தான் அம்மளுக்கு.
ஆமா
சரி, போன போகட்டும்.
ஆமாமா
ஆடி நாள் பாடிய வந்திருக்கும் பேர் வழியார் என்னட்டே சேர்ந்தவள் ஏன் வந்திருக்கிறேன், எதற்காக வந்திருக்கிறேன், அப்படி குலமண்ணே என்னுடைய கோத்திரமண்ணே சபைத்தாயமண்ணே அப்படி சொன்னால்தான் தெரியும், சொல்லப்பட்டால் தெரியாது.
ஆமா. என்ன? ஆமா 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 ஏ ஆமா. எனக்கு ஒரு சந்தேகமா? ஆமா.
சபையை பார்த்தாயா? சபை எப்படி இருக்கிறது?
அமைதியாக இருக்கு.
திருமாவுடைய மார்பில் அமர்ந்திருக்கூடிய மகாலட்சுமி அவர் வீட்டுகள் சபையத்தான் இருக்கு சபை.
ஆமா ஆமா ஆமா.
இந்த சபை யாரும் வந்திருக்கிறார்கள்?
யாரு?
பிரம்மா சத்திரிய சூத்திரிய வைசியர் சொல்லக்கூடிய நான்கு குருமார் அமரக்கூடிய சபை இந்த சபை.
ஆமா ஆமா.
யார் யாரு?
பிரம்மா சத்திரிய சூத்திர வைசீனன் சொல்லக்கூடிய நான் என்னமா பிரம்மா சத்திரிய சூத்திர வைசீனன் சொல்லக்கூடிய நாலு குரு பெரியார்கள் அமர்ந்த சபை.
சொல்லு. அந்த தமிழ் தானே நான் சொல்றேன், வேற மொழியை நான் பேசுறேன், தமிழ் மொழி தான் பேசுறேன். பிரம்மா சத்திரியே சூத்திரியே
பிரம்மா சத்திரிய சூத்தல
இப்படிவா இப்படிவானே டேய் இரு.
நோ எங்க தங்காசி வச்சுக்கிற கேள்.
அப்படி எத்தனை படிக்கிற தங்கனே? நாலு. இங்க வா.
என்னுடைய ஒரு கிளாஸ் அதிகம்.
கிளாஸ் அதிகமா? என்ன கிளாஸ்?
நான் மூணாம் கிளாஸ் படிச்சா அவன் நாலாம் கிளாஸ் படிக்கிறான்.
உன் பேர் எடுத்தாங்க?
சுப்பிரமணி.
லோகி. லோகிதா? லோகித்.
ரோஹித்
எத்தனை படிக்கிற? நாலா படிக்கிறேன். நான் சொல்ற மாதிரி சொல்றியா?
சத்தமா பேசு, சத்தமா
பிரம்மா உனக்கு சத்தமா சாப்பிடல இல்ல?
பிரம்மா
சாப்பிட்டான். நைட்டு எட்டு மணி சாப்பிட்டாமா, அதுல இருந்து அப்படியே பட்டினியா இருக்கிறான்.
பிரம்மா
நான் தேவடி எனக்கு தேவசம் கொடுத்த பையா அடிக்கடி டைம் பிரகாரம் சாப்பிடுவாங்க. உணவு அருந்துவது மூன்று வேளை தான் உணவு அருந்துவதும்.
நைட்டு எட்டு மணிக்கு சாப்பிட்டான், பன்னெண்டு மணிக்கு ஒரு வாட்டியா, நாலு மணிக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டாவில்ல.
ஆ
ஆ
நான் சொல்வது பகலில், இரவில் சொல்ல சாப்பிடுவது. பிரம்மா சத்திரியே சூத்திரியே வைசியே.
பிரம்மா சத்திரியே சூத்திரியே ஐசே.
உன் மூத்தத்தை குச்சா மூஞ்சிலன்றா.
ஏமா
நாலாவது படிக்கிற குழந்தை தெளிவா அழகா சொல்ற, நல்லா படிச்சா நல்லா பெரிய ஆளானு.
ஏன் இப்ப அவனுக்கு சொல்லி அவனுக்கு சொல்லி கொடுத்துரு.
தூரம் மாட்டேங்கிற கடா பண்ணி மேரிக்கிற பிரம்ம சத்திரிய சூத்திரியம் வைத்தியம்.
இப்ப அவனுக்கு கேட்டியா?
அவனை கேட்டியா?
என் தங்காச்சி வச்சுக்கிற கேளு.
யார் அது?
சிவேத்தா வாமா.
சிவேத்தானடா. நீ ஒய்ய சிவேத்தான்னு பார்த்தவன் வாயில சிவேத்தானுக்கிறிய வந்த அம்மா அம்மா
நானே மூட்டி இப்ப எதுக்கு சிரிக்கிற? பைத்தியமா அதுக்கு சிரிச்சீங்கன்னா பைத்தியம் சிரிச்சு அடிக்க
அம்மானுடைய பாசம் தானடா. நீ சிரிக்காதே, உன்னை பார்க்கறதுக்கு அகோரமாகட்டுவா.
ஏம்மா சொல்லுங்கம்மா.
குழந்தை சொல்லுங்க. பிரம்மா சத்திரிய சூத்திரிய வைச சொல்லு.
சொல்லுங்க.
அம்மா புரியலம்மா, இன்னொரு சொல்லுங்கம்மா.
பிரம்மா சத்திரியே
பிரம்மா சத்ரி
சூத்திரியே
சூத்ரி
அல்லேலூயா. இயேசுவே ஆண்டவரே, இந்த பாலகனை நல்ல பேச்சு திறமை கொடு ஆண்டவரே, பேச திறமை கொடுங்க ஆண்டவரே. ரேணுகம்பாள் தாயே, இந்த பல்லை உள்ளடக்கி பேச்சு திறமையை நல்லா கொடுங்க ஆண்டவர்.
எல்லாம் உள்ளாருக்கு சொல்லுங்க. என் பொண்ணு அழகா சொல்ல சொல்லிட்டு செல்லாம். பிரம்மா சத்திரியே சூத்திரியே வைசியே.
பிரம்மா சத்ரி சூத்ரி வைசி.
சூத்தல வயசுக்குன்னா வாரிக்கணும்னு போ.
ஓ டேய், ஊருக்கு தூரம் பாஷிக்காதன்னு சொல்லுவாங்க.
ஆமாமா,
இந்த நாடகத்தை கத்துக்கணும்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல வந்து நம்ம நாடகத்தை ஒரு மாசத்தாவது நான் இந்த ஒரு அளவுக்கு தெளிவா பேசி தமிழ்நாட்டுல இருந்து நீ அழகா பேசுற நீ ஆஹ் ஞாபகம் நான் கத்துக் கொடுக்குறேன்.
இந்த அளவுக்கு பேச பெரிய விஷயம் தான். என்ன பண்றது, நீ கத்து கொடுக்குற அது மாரியா? எனக்கு ஒரு சந்தேகமா, இந்த ஜாக்கெட் எந்த ஊர்ல எடுத்தா, எந்த கையில எடுத்து வைக்கிறாரு?
என்ன சந்தேகம்?
பெண்கள் அணிவது மேல ஆடை அவருடைய தனிப்பட்ட உரிமைகள்.
ஆமாம்மா.
ஆமா, ஆடை அணிவது அவருடைய தனிப்பட்ட உரிமைகள். அதனால நீ ஆம்பளை தலையிடக்கூடாது.
ஒரு ஒரு
ஆம்பளை யாராவது தலையிடக்கூடாது சொல்ற. ஏய்,
ஒரு ஜாக்கெட் ஜாக்கெட் எத்தனை சென்டிமீட்டருமா?
எண்பது சென்டிமீட்டர் அவங்களோட உருவத்தை அது மாதிரி போறாங்கடா.
ஆ, எண்பது சென்டிமீட்டர்.
ம், நானே மேல நேற்று பாத்தியா பாண்டிச்சேரியில?
இது இருபது சென்டிமீட்டர் கூட இல்லை. ஆ
நானே மேல இல்ல. ம்,
ஆ நோ, இருபது சென்டிமீட்டர் கூட உடம்பு மேல இல்லையே இது.
இது ஒரு பேஷண்டா?
ஆ மாடல்.
இது ஒரு பேஷன், இது ஒரு மாடல், இது ஒரு டிசைன்.
ஆமா, இந்த பக்கமெல்லாம் அப்படித்தானே இருக்குது முக்காவாசியா.
ம் ம்
சரி, எப்படியோ போ, சந்தேகம் தீர்ந்து போச்சு.
சொல்லுடா.
இந்த பக்கம் வந்தா இப்படித்தான் போட்டு நான் ஒரு விதிமுறை என்ன தெரியல உனக்கு.
அப்படியா? பார்த்தாரு விட்டான்.
பானே போச்சு.
டேய், எண்பது சென்டிமீட்டர் ஜாக்கெட் போடுவது.
ஆமா, இது
ஆமா, இருபது சென்டிமீட்டர்
ஆ இந்த போய் இந்த பைக் வந்துட்டாங்க.
இருபது சென்டிமீட்டர் கூட இல்லையா உடம்பு மேல.
இது ஒரு டிசைன்டா.
இதை தைக்கிறவங்க தான் அறுபது சென்டிமீட்டர் லாபம்.
ஐயா,
இதுமே நீங்க தேய்ச்சி மாட்டிக்கின்னு பேக் ஒண்ணு மாட்டிக்கிறீங்க.
ஆ ஆ
நாங்க வேலைக்கு போறோம் வேலைக்கு போறோம் பாருங்க.
புரியம்மா, காரை வச்சு வச்சுட்டு போற பொம்பளை வேலைக்கு போகும்போதா ஏன் நாங்க அழகா வேலைக்கு போக மாட்டோமா?
இது மாதிரி மாட்டி ஆ போவீங்க அழகா வேலைக்கு.
புடவை அழகா.
இதாம்மா, இது மாதிரி தேய்ச்சி மாட்டிக்கிட்டு பேக் ஒண்ணு மாட்டிக்கிட்டு இன்னொன்னு என்னவோ இந்த பீல்ஸ் சேர்ப்பாமா இப்படி தூக்குது
ஆ ம், வீழ்ச்சி இருப்பா. ஈல்ஸ்டா, ஈல்ஸ்.
இப்படிமா இப்படி மாட்டிக்கின்னு இப்படி நடந்து போறது.
ஆமா ஆமா ஆ ஆமா, நாங்க முறிக்க நாங்க போய் மாட்டோம்.
நான் ஒரு பள்ளம் தான் முறிக்கும் முறித்து கால் வந்து போச்சு.
ஆம்பளை போட தெரிய மாட்டோம், நீ தான் உழுவே.
சரிம்மா, உயரம் நாங்க தான் உயரம், அதுக்கு விலங்கு சொல்றவா.
ஆ சொல்லு.
இந்த மாதிரி மாட்டி நீங்க ரோடு மேல போனீங்கன்னா நாங்க கூச்சி போட்டு பைக் ஓட்டுனாரு சும்மா வரோம்.
ம், இல்ல
பைக் ஓடுறோம், பைக் பின்னாடி உட்காந்து பைக் ஓடுறோம், பின்னாடி உட்காந்துக்கிறோம் சொல்றான்.
ஆ என்னன்னு?
மச்சான் இதோ பாரு சூப்பர் ஃபிகர் அப்படின்னு.
ஆ
சூப்பர் ஃபிகர் உடனே வண்டி நூறுல போகுது.
நூறுல வேகத்துல போகுது.
நூறுல போய் டம்முன்னு இடிக்கிறான்.
ஆ
வரும்போது நூத்தி எட்டுல வரான். யார் அப்ப மட்டும் புள்ளிங்க இந்த மாதிரி ஜாக்கெட் மாட்டின வரைக்கும் உயிர் சாவானுங்க.
ஏண்டா ஜாக்கெட் பார்த்தாடா நூத்தி எட்டுல வாரி போட்டு வராங்க. உங்களுக்கு கோய்ப்பு கோயந்தா அந்த மதம் மாமா அந்த நடு சும்மா கடை ஓயிச்ச பாண்டிச்சேரிக்கு போய் நல்லா மூக்கப்படி குடிக்கிறீங்க, போய் லாரியில போய் நீங்க வாரீங்க.
சரி ஆமா,
ஜாக்கெட் போட்டு பொம்பளை போனாக்கா அதை பார்த்துட்டா உயிரிங்க.
இதோ ஆஹா, இந்த இந்த மாதிரி
பீச்சில் ஒன்று சாமான வண்டி கலந்துச்சா?
இரு இரு வரேன், நான் ஒரே ஒரே உதாரணத்துக்கு வரேன்.
ஜாக்கெட் போட்டுக்கினா உய்வானா உய்வான்றாங்க. சொல்லுமா.
இது உதாரணத்துக்கு நான் வரேன். இப்ப கள்ளக்குறிச்சி ஐம்பது ஆறு பேர் செத்தானே, எல்லாம் ஜாக்கெட் பார்த்தா செத்தான். அவன் குச்சி புட்டு அவன் கோய்ப்பு அவன் கோய்ப்பு பாரு தொடர்ந்து அபாய் அமைக்கிறி.
ஓ, அது வந்து போதை அதிகமா கலந்துச்சுங்க. அது
அவன் குச்சி புட்டு அவனை கோய்ப்பு எடுத்து போய் பொண்டாட்டிக்கிறாங்க புள்ளைக்கிறாங்க அத்தனை நினைச்சு பார்க்காம அம்மான குச்சம் பதி பேர் இருபது பேர் செத்தான். பொம்பளை பா ஜாக்கெட் போட்டு போனான், அதை பார்த்து பைக்கில் செத்தான்னு சொல்றேன்.
ஆளு பத்து லட்சம் வாங்கி கொடுத்தாங்க.
தோறப்ப கட்ட அச்சா மூடுவாய் மூடா.
அது
அதனால எல்லாரும் ஜாவ சொல்றியா?
சரி, எங்கிருந்து வர? ம் வாய் மூணு சொன்னாலும் பம்ப் வச்சுக்கிறான் குழந்தை. ஏன்னா சைக்கிள் சேப்பு கடை வச்சிருப்பானோ. உன் பேர் என்னடா கண்ணுடே? நீ எங்கிருந்து வர? எங்க இருந்து வர?
டேய் செவிடியா, வாயை மூடு சூத்து மூடு, வாயை மூடு சூத்து மூடுன்ட்டு நீ எங்கிருந்து வர, உன் பேர் நான் ஊர் நான் கேட்டுங்கிறான்.
சவுத்தா சொல்லுங்க. சரி, முன் விளக்கத்தை விடு, கதைக்கு வரும்.
ஆமாமா ஏ ஆமாமா
நான் யாரு? என் பேரு விளக்கத்தை வருமா? எழுந்திருக்க முடியும் ஏழுகம்பளுக்கு உச்சமத்தை செய்து அம்மாளுக்கு அதை கருவிக்க வேண்டும் என்று அம்மாவுடைய குடும்பத்தினர் நாடகத்தை வைத்திருக்கிறார்கள்.
செய்து ஆமா வைத்திருக்கிறார்கள்.
வைத்திருப்ப யார் விளக்கத்தை சொன்னாதான் தெரியும், சொல்லப்பட்டா தெரியாது.
சொன்னால் தெரியும், தெரியாது.
ஏன்னா ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு கிளம்பா தான் சாயங்காலம் நாலு மணிக்கு போய் சேர முடியும்.
ஆமா, என்னப்பா பெரிய வேற தாண்டி அங்கிருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர்.
அதனால எனக்கு பெரிய பணி தாண்டி போன நாடகத்துக்கு வாங்க போகலாம்.